வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கையில் மீண்டும் ஒரு முறை பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருப்பதால் அரசியல்வாதிகளும் சற்றும் மனந்தளராத விக்ரமாதித்தன் பாணியில் மீண்டும் ஒரு முறை தமது குரல்களை தூக்கிக் கொண்டு ஓடிச் செல்வது தெரிகிறது. இதில் வடிவேலுவாணி வாக்களிப்பு புகழ் மாவை சேனாதிராஜா என்ற மூதாள தமிழ் அரசியல்வாதி விடுத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதற்குரிய விருப்ப அறிவிப்பும் அடங்கிக் கொள்கிறது. அது என்னவோ தெரியவில்லை, பொது தேர்தல் என்றாலே இவ்வாறான ஒற்றுமை ஞான பேச்சுக்கள் வருவதும், அதன் பின்னர் வேட்பாளர் தெருவில் குடுமிப்பிடி சண்டைகளை பிடிப்பதும், தேர்தலுக்கு பின்னர் செல்லும் குளறுபடிகளை செய்யும் பரவணி கொண்ட தமிழ் தேசிய கட்சிகள் மீண்டும் ஒரு முறை கூட்டமைப்பாக எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடும் விருப்பத்தை பிரதிபலிக்கின்றன. கடந்த வார இறுதியில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலில் தமிழர்களின் அரசியல் பரப்பில் tamil பொதுக்கட்டமைப்பு தோற்றம் பெற்று வடக்கில் ஒரு முத்திரை பதிவான வாக்களிப்பை ஏற்படுத்திய பின்னணியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டி என்ற அழைப்பு தற்போது மாட்டின் வீதியிலிருந்து வருகிறது. இதே சமகாலத்தில் மாட்டின் வீதியின் இந்த எங்கேயோ கேட்ட குரலுக்கு பதிலாக தமிழரசு கட்சியை தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு பொதுக்கட்டமைப்பு இன்னொரு புதிய குரலை விடுப்பதும் தெரிகிறது. ஆகமொத்தம் ஸ்ரீலங்காவின் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர நாடாளுமன்ற ஆசன கதகதப்புகளை பெறுவதற்காக மீண்டும் ஒரு முறை ஒற்றுமை, கூட்டமைப்பு, தேசியம் போன்ற உச்சாடனங்கள் வரும் பின்னணியில் இந்த முறை இடம்பெறக்கூடிய பொது தேர்தலில் தமிழர்களின் அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய மூதாள அரசியல்வாதிகளுக்கு கட்டாய ஓய்வை வழங்கி அவர்களை விட ஆக குறைந்தது 30 வயது குறைந்த இளையவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது குறித்த புதிய குரல்கள் வர வேண்டும் என்ற கருத்துருவாக்கமும் தமிழர்களின் முற்றங்களில் உருவாகி வருவதை அவதானிக்க முடிகிறது. இதற்கிடையே ஸ்ரீலங்கா முதன்மை தலையாரியான AKDR-இன் அதிரடி நாடாளுமன்ற கலைப்பால் 85 நாவுக்கள் இல்லையென்றால் பாவுக்கள், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது ஓய்வூதிய உரிமைகளை இழந்து விட்டாலும் அந்த இழப்பு குறித்து அவர்களின் முகங்கள் தொங்கினாலும் இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து பார்த்த காசு அவர்களுக்கு ஓரளவு ஆறுதலை தரக்கூடும். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் நடைமுறைப்படி நாடாளுமன்றத்தில் 5 ஆண்டுகளை நிறைவு செய்யும் உறுப்பினர் ஒருவருக்கு வாழ்நாள் முழுவதும் சுளையாக 45,000 ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படுவது வழக்கம். இவ்வளவுக்கும் அவர்கள் மக்கள் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் சேவை செய்வதற்காக நாடாளுமன்றம் சென்றாலும் அந்த 5 ஆண்டு கால சேவைக்கு பின்னர் வாழ்நாள் முழுவதும் 45,000 ரூபாய் ஓய்வூதியமாக கிட்டுவது இன்னொரு விடயம். இவ்வாறான ஒரு நடைமுறை உள்ள நிலையில் தற்போதைய நாடாளுமன்றம் ஏறக்குறைய தனது பதவி காலத்தை நிறைவு செய்வதற்கு முன்னர் 11 மாதங்களுக்கு முன்னரே, அதாவது அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கலைக்கப்பட வேண்டிய நாடாளுமன்றம் இந்த வாரமே கலைக்கப்பட்டிருப்பதால் இந்த 85 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய ஓய்வூதிய உரிமையும் போச்சு.
இந்த நிலையில் சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்னொரு பாதக செய்தியும் வந்துள்ளது. அந்த வகையில் ரணிலார் கடந்த தேர்தலில் தனக்குரிய வாக்குகளை கவர்வதற்காக கமுக்கமாக வழங்கிய பார் லைசன்ஸ் எனப்படும் மதுபான விற்பனை உரிமங்களை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வரையில் புதிய தலையாரியான AKDR உத்தரவு ஒன்றை பிறப்பித்து விட்டார். இந்த நிலையில் இவ்வாறான பார் டீல்களை ரணிலிடம் சந்தடியில்லாமல் பெற்றமை குறித்து கவலையடையாத சில தமிழ் தேசிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வாறாக பார் லைசன்ஸ் பெற்றவர்களின் பெயர் பட்டியல் நாட்டுக்கு வெளியிடப்படும் என JVP காரர்கள் தெரிவிப்பது சற்று புலியை கரைக்கின்றது போலும். ஏனெனில் JVP காரர்கள் இவ்வாறு நடந்து கொண்டால் அது பார் போற்றும் தமது கமுக்கமான தேசிய உணர்வை இந்த பார் லைசன்ஸ் கெடுத்து விடுமோ என்பது ஒரு கவலையாக இருக்கக்கூடும். இதற்கிடையே ரணிலின் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் அமைச்சு செயலாளர்கள் பயன்படுத்திய பல ஆடம்பர சொகுசு வாகனங்கள் தற்போது கொழும்பு காலி முகத்திடலில் அடுக்கி வைக்கப்பட்டு மக்களுக்கு காட்சிப்படுத்தப்படுகின்றன. அவ்வாறாக கமுக்கமான காட்சிப்படுத்தலை செய்யும் JVP காரர்கள் நிச்சயமாகவே இந்த பார் லைசன்ஸ் ஊழலையும் வெளியிடுவார்கள் என்பது தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் சிலருக்கு படபடப்பாகவும் இருக்கக்கூடும். AKDR வெற்றிக்கு பின்னர் தம்மிடமுள்ள வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படலாம் என அஞ்சிய முன்னைய அரசாங்கத்தின் பிரபலங்கள் அவ்வாறான பறிமுதல் இடம்பெற்று தாம் அவமானப்படுவதை தவிர்த்துக் கொள்வதற்காகவே தம்மிடமிருந்த வாகனங்களை காலிமுகத்திடலுக்கு அருகிலுள்ள இடங்களில் ஆங்காங்கே நிறுத்திவிட்டு சென்றுள்ள நிலையில் தற்போது அவை 100க்கு மேலாக அடுக்கி வைக்கப்பட்டு மக்களுக்கு காட்சிப்படுத்தப்படுகின்றன. இதற்கிடையே ஸ்ரீலங்கா அரசு தலைவர் பணியகத்தின் பதிவேடுகளின்படி பல வருடங்களாக அரசு தலைவர் மாளிகைக்கு சொந்தமாக 833 வாகனங்கள் இருந்தாலும் அவற்றில் பல காணாமல் போயுள்ளதாக தற்போது JVP வெளிச்சம் போடுவதால் இந்த விடயம் இப்போது சிங்கள மக்கள் மத்தியிலும் உற்றுநோக்கலை ஏற்படுத்தும் ஒரு விடயமாக மாறியுள்ளது. இதற்கிடையே ஸ்ரீலங்காவின் அமைச்சர்கள் ஓடிய சொகுசு வாகனங்களை விட பல பில்லியன் ரூபாய் பெறுமதி கூடிய வாகனத்தை தீர்வையற்ற வாகனமாக இறக்கிய தமிழ் தேசிய அரசியல்வாதி ஒருவரும் சித்தன் போக்கு சிவன் போக்கு என அதில் ஓடித்திருவதாகவும் இந்த சந்தடி சாக்கில் இன்னொரு செய்தியும் வந்தது. எதுவாரோ ஸ்ரீலங்காவின் பொது தேர்தலை மையப்படுத்தி தமிழர் தாயகத்திலிருந்து மட்டுமல்ல தென்னிலங்கையிலிருந்தும் இந்த தேர்தலை மையப்படுத்திய இலக்குக்குரிய குரல்கள் வெளிவருகின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்கா நாட்டு மக்களுக்கு நேற்று வழங்கிய உரையும் அடங்கிக் கொள்கிறது. தாம் தற்போது பெற்ற இந்த வெற்றிக்காக தமக்கு முன்னரும் தங்களுடனும் பலவிதமான தியாகங்களை செய்து அந்த தியாகத்தில் உயிர்களை துறந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் தாங்கள் மரியாதையுடன் நினைவு கூறுவதாக நேற்று தனது உரையில் அனுரகுமார திசாநாயக்கா குறிப்பிட்ட போது நிச்சயமாக இலங்கையில் JVP நடத்திய 2 கிளர்ச்சிகளில் கொல்லப்பட்ட ரோகண விஜயவீர உட்பட்டவர்கள் குறித்த நினைவு வருவது தவிர்க்க முடியாதது. அதேபோல ரணில், சஜித், ராஜபக்ச தரப்பு தம் மீது அவதூறுகளையும் பொய்க்கதைகளை வழங்கிக் கொண்டாலும் தமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து புதிய பரிசோதனை ஒன்று கஞ்சாமல் நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை தம்மிடம் வழங்க வாக்களித்த வாக்காளர்களுக்கும் அனுரகுமார நன்றி தெரிவித்தார்.
அதன் பின்னர் முக்கிய விடயத்துக்குள் புகுந்த அவரது உரை இலங்கையில் தாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த முன்னர் பொருளாதாரத்தை நிரந்தரமான ஒரு நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என்ற கருத்தை பிரதிபலித்தது. இதன் அடிப்படையில் சர்வதேச நாணய நிதியமான IMF உடன் மீண்டும் துரிதமான பேச்சுக்களை ஆரம்பித்து அதன் கடனை தொடர்ந்தும் நாட்டுக்கு பெறும் வகையிலான மாற்றங்களை செய்ய போவதாகவும் AKDR குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்காவின் வெற்றிக்கு பின்னர் ஒரு அறிக்கையிடலை செய்த IMF ஆகிய நாணய நிதியம் ஏற்கனவே தமது அமைப்புடன் ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்த உடன்பாடுகளை புதிய அரசு தலைவர் மதித்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் அவருடன் கூடவே தொடர்ந்தும் பணியாற்ற தமது அமைப்பு தயார் என IMF இன் தலைமையகம் ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டிருந்தது. அதாவது ஏற்கனவே உடன்பாடு கண்ட விதிகள் மற்றும் நியமங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்ற ஒரு சூசகத்தை IMF வெளிப்படுத்திய நிலையில்தான் நாணய நிதியத்துடன் மீண்டும் துரிதமான பேச்சுக்களை ஆரம்பித்து அதன் கடன் விதிகளில் சில மாற்றங்களை ஏற்படுத்த AKDR எதிர்பார்த்துக் கொள்கிறார். ஆகையால் இந்த விடயத்தில் ஏற்படக்கூடிய அதிர்வுகளால் மீண்டும் நாட்டில் 2022ஆம் ஆண்டு கால வரிசையுக காட்சிகள் உருவாகாமல் இருப்பதற்குரிய உறுதிப்பாடுகளும் AKDR சார்ந்ததாகவே தற்போது நோக்கப்படுகிறது. இதன் பின்னர் தனது உரையில் ஒரு கட்டத்தில் தமிழர்கள் தொடர்பான கரையும் கூழ்பானை கருத்தியலையும் அனுரகுமார திசாநாயக்கா சூசகமாக தொட்டு தனக்கே தனித்துவமாக இருக்கக்கூடிய வார்த்தை ஜாலோன் தகுதியை அந்த கட்டத்தில் நிரூபித்தார். அதாகப்பட்டது இலங்கை தீவில் சிங்களவராக இருந்தாலும் தமிழராக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் பரங்கியராக அல்லது மலைக்காரராக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் தாம் இலங்கையர்கள் என பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாக்கப்பட வேண்டும் என்பது அவரது கருத்து. அவ்வாறான ஒரு நிலை வரும் வரை இந்த நாடு ஃபெயில் ஸ்டேட் என்ற தோல்வி அடைந்த நாடுகளின் பட்டியலில் இருக்குமே தவிர வெற்றியடையாது எனவும் அவர் சொன்னார். அனுரகுமார நேற்றிரவு சொன்ன இந்த கருத்து பல வருடங்களுக்கு முன்னரே சிங்கப்பூரின் பிதாமகர் லீ குவான் you இலங்கை குறித்து சொன்ன கருத்தின் மீளுருவாக்கமே இருக்கிறது. ஆனால் பல வருட காலமாகவே இந்த கருத்து துச்சம் என ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களால் மிதிக்கப்பட்டு நசுக்கப்பட்ட நிலையில் இப்போது புதிய பாணியில் AKDயின் செய்தி வருகிறது. அனைவரும் இலங்கையர்கள் என பெருமையுடன் வாழக்கூடிய ஒரு நாட்டுக்கான அரசியலமைப்பு மற்றும் பொருளாதார மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள தமது தரப்பு ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என்ற உறுதிமொழியையும் அனுரகுமார திசாநாயக்கா நேற்றைய தனது உரையில் வழங்கினார். தமது இனம், தமது மதம், தமது வர்க்கம், தமது சாதி என பிரிந்திருந்த காலத்தை முடிவுக்கு கொண்டு வந்து பன்முக இலங்கை தீவை கட்டியெழுப்பும் நிலையான நிரந்தரமான ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பிக்கப் போவதாகவும் அவர் சூளுரைத்துக் கொண்டார். வார்த்தை யாழோன் அனுரகுமாரவின் நேற்றைய உரை ஈழத் தமிழினத்தின் தனித்துவத்தை மறுதளித்து அந்த இனத்தை மெல்டிங் பொட் எனப்படும் கரையும் கூழ்பானைக்குள் உள்ளடக்க தலைப்பட்டாலும் அவரது வார்த்தை ஜாலங்களின் ஈர்ப்பால் பலருக்கு அது முற்போக்கான ஒரு கருத்தியலாக தெரியத்தான் செய்யும். அனுரகுமார திசாநாயக்கா நேற்றைய தனது உரையில் தான் கொண்ட கனவு குறித்து மேலும் சில விடயங்களை குறிப்பிடுகிறார். சட்டத்தை மதிக்கும் நாடு, ஒழுக்கமான சமுதாயம், அனைத்து குடிமக்களின் சமூக பாதுகாப்பு, நாட்டின் குடிப்பரம்பலில் 52% தாண்டிய பெண்களுக்கு வழங்கப்பட வேண்டிய வகிவாகம், சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமன் என்ற நெப்போலிய எண்ணக்கரு, செயற்திறன் மிக்க நேர்மையான அரசு சேவை, வாழ்க்கை சுமை குறைப்பு, தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட முடியாத பெற்றோரை கொண்ட ஒரு நாடு, மாணவர்களுக்கு சிறந்த கல்வி, தூய்மையான சுற்றுச்சூழல், முதியோருக்கு கண்ணியமான வாழ்வு, உலகமே மதிக்கும் கடவுச்சீட்டை கொண்ட ஒரு நாடென அவர் நேற்று தனது உரையில் அடுக்கிக் கொண்ட விடயங்கள் புதுமையானதல்ல. இந்த விடயங்களை கொழும்பு அதிகார மையத்தில் ஏற்கனவே குடியிருந்த தலைகளும் சொல்லியுள்ளனதான். ஆனால் இந்த முறை இதனை ஒரு சாமானியனாக இருந்து இலங்கையை கருவறுத்த முக்கிய அரசியல் குழுமங்களின் வாரிசாக இல்லாமலும் இலங்கையில் முதன் முதலாக ஒரு இடதுசாரி அரசு தலைவர் உருவாகி கொண்டார் என்ற பதிவுடனும் அனுரகுமார சொல்லியிருப்பதுதான் சற்று வித்தியாசமான ஒரு நிலையாகும். அனுரகுமார திசாநாயக்கா இப்போது தேசிய மக்கள் சக்தி என்ற அடையாளத்தில் இந்த கருத்தியலை தொடுத்தாலும் அதே தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய JVP மீது தமிழர்களின் பார்வை வேறு விதமாக இருப்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. நேற்று தனது உரையில் சந்தர்ப்பவாதம், அதிகாரமோகம், சர்வாதிகாரம் மற்றும் இனவாதம் காரணமாக இலங்கை உயர முடியாத சாப நிலையில் இருப்பது குறித்து கவலைப்பட்ட அனுரகுமார தற்போது வரலாற்றில் நழுவ விட முடியாத சந்தர்ப்பம் ஒன்று கிட்டியிருப்பதால் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரு பல்லினமான நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அழைப்பை விடுத்திருந்தாலும் இந்த அழைப்பை சட்டுப்புட்டென நம்பி எடுத்தோம் கவிழ்த்தோம் என இந்த அழைப்பை பற்றி பிடிக்க முடியாத வகையில் தமிழினத்துக்கு சில தர்க்கங்களும் தார்மீகங்களும் பின்னணியில் இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த தர்க்கங்களுக்கும் தார்மீகங்களுக்கு பின்னால் பலமான வரலாற்று படிப்பினை பாடங்கள் உள்ளன. இதனால் இலங்கை தீவில் தினசரி சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு பொழுதிலும் மக்கள் காணும் கனவுகள் இதுவரை நனவாகவில்லை என சாமானிய சிங்கள மகாஜனதாவுக்கு உள்ள கவலையை அனுரகுமார நேற்றைய தனது உரையில் தொட்டிருக்கக்கூடும். ஆனால் சாமானிய சிங்கள மகாஜனதாவுக்கு உள்ள கவலையை விட தமிழர்களுக்குரிய கனவுகளின் தாக்கம் பலமானது என்பதை இன்றைக்கு 37 வருடங்களுக்கு முன்னர் தனது 12 நாள் அறவழியை தனது தியாகச்சாவுடன் முடித்த ஒரு தியாகியின் அறச்சாவின் சாசனத்தின் 37ஆம் ஆண்டு நினைவு அதற்கு பெரும் ஆதாரமாக இருப்பதை இன்றல்ல என்றுமே மறுத்துக் கொள்ள முடியாது. இவை இலங்கை தீவு குறித்த விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் மத்திய கிழக்கில் ஒரு பிராந்திய போர் வெடிக்கும் வகையில் இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையிலான மோதல் களம் விரிவாக்கப்படுகின்றது. ஹெஸ்புல்லா அமைப்பை ஒடுக்க லெபனான் மீதான தரைவழி நகர்வுக்கு இஸ்ரேலிய ராணுவம் தயாராகி வருவதான செய்திகள் வரும் அதேவேளை ஹெஸ்புல்லாவும் முதன்முறையாக இஸ்ரேலின் பொருளாதார தலைநகரான டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலின் முன்னணி உளவு அமைப்பான மொசாட்டின் தலைமையகத்தை நோக்கி பலஸ்டிக் மிசைல் எனப்படும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை முதன் முதலாக ஏவிய நகர்வும் இடம்பெற்றுள்ளது. ஹெஸ்புல்லா ஏவிய இந்த ஏவுகணை இடைமறிக்கப்பட்டு சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்துக் கொண்டாலும் இஸ்ரேலுக்கு எதிராக எல்லையற்ற போர் என்ற ஹெஸ்புல்லாவின் சூளுரையில் காரணம் இருப்பதை இந்த ஏவுகணையின் ஏவுதல் உறுதிப்படுத்தியுள்ளது. முதன்முறையாக ஹெஸ்புல்லா இஸ்ரேலின் பொருளாதார தலைநகர் மீது ஒரு ஏவுகணையை ஏவியது மட்டுமல்லாமல் அதனை லெபனானிலிருந்து ஏவியுள்ளமை இன்னொரு விடயம்.
இந்த நிலையில் இஸ்ரேலின் லெபனான் மீதான தாக்குதல்கள் ஒரு பிராந்திய போராக வெடிக்க உள்ள நிலையில் அதனை தடுத்துக் கொள்ளும் ஒரு முக்கியமான ராஜதந்திர நகர்வாக அமெரிக்காவும் அதன் 10 பங்காளி நாடுகளும் இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையில் 21 நாள் போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளன. America, Australia, Canada, France, Germany, Italy, Japan, Saudi Arabia, Qatar உட்பட்ட நாடுகளும் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய மையங்களும் இந்த கூட்டு அழைப்பில் பங்கெடுத்துள்ளன. இந்த கூட்டு அழைப்புக்கு புதிதாக அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடனும் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனும் கூட்டாக வெளியிட்ட இன்னொரு தனியான அறிக்கையில் இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையில் ஒரு தற்காலிகமான போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்க ஒரு உடன்பாட்டுக்கு தாம் இருவரும் வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறான அழைப்புகள் வந்தாலும் நேற்று லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் மேலும் 81 மக்கள் பலியாகி 403 பேர் காயமடைந்துள்ளனர். இவ்வாறான ஒரு நிலையில்தான் இந்த 21 நாள் போர் நிறுத்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. லெபனான் மீதான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களிலிருந்து தப்பிக்கும் வகையில் தென் லெபனானிலிருந்து மக்கள் சிதறியோடி வருகின்றார்கள். இவ்வாறாக சிதறியோடும் மக்கள் அயல் நாடுகளில் தஞ்சம் புகுந்து கொள்வதால் சிரியா போன்ற அயல் நாடுகளில் அகதிகளின் பெருக்க நிலை உருவாகியுள்ளது. அந்த வகையில் தமது நாட்டுக்குள் நுழைந்த ஆயிரக்கணக்கான சிரியர்கள் மற்றும் லெபனானியர்களுக்கு உதவி கொள்ள சிரியாவும் அவசரகால நடவடிக்கைகளை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.